சென்னை மதுரவாயலில் 300க்கும் மேற்பட்ட தூய்மை பணியாளர்களுக்கு கால்களை பாதுகாக்கும் பாதுகாப்பு ஷூ உள்ளிட்ட நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டன. மதுரவாயலில் தமிழ்நாடு நுகர்வோர் மற்றும் மக்கள் உரிமை பாதுகாப்பு இயக்கம் சார்பில் தூய்மை பணியாளர்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா நடைபெற்றது. இந்த விழாவில் 300க்கும் மேற்பட்ட தூய்மை பணியாளர்களுக்கு பாதுகாப்பு உபகரணங்கள் வழங்கப்பட்டன. தூய்மை பணியாளர்கள் கால்களில் கம்பி, பீங்கான் பொருட்கள் காயம் ஏற்படுத்தாதவாறு பாதுகாப்பு ஷூ வழங்கப்பட்டது. இந்த விழாவில் ஓய்வு பெற்ற நீதியரசர் துரை ஜெயச்சந்திரன் மற்றும் தமிழ்நாடு நுகர்வோர் மக்கள் உரிமை பாதுகாப்பு இயக்கத்தின் தலைவர் புண்ணியமூர்த்தி உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
நமது இயக்கத்தை நடத்தி கொண்டிருக்கும் நமது மாநில தலைவர் டாக்டர் என் புண்ணியமூர்த்தி ஐயா அவர்களுக்கும், செயலாளர் புகழேந்திரன் அவர்களுக்கும், சோபியா பாத்திமா அவர்களுக்கும், டாக்டர் பி விஜயன் சார் அவர்களுக்கும், மேலும் மேடையில் வீற்றிருக்கும் அனைவருக்கும் எனது அன்பான முதற்கண் வணக்கமும். இன்று நாம் ஆரோக்கியத்துடன் இந்த திருவள்ளூர் மாவட்ட மதுரவாயல் பகுதி தூய்மை பணியாளருக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கிட இந்த விழா நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
Indian Corporate Law Service, Government of India, Thiru B Srikumar ஐயா அவர்களையும் உங்கள் பலமான கரகோஷங்களோடு வரவேற்பதில் பெருமிதம் கொள்கிறோம். தொடர்ந்து டாக்டர் என் புண்ணியமூர்த்தி, தலைவர், தமிழ்நாடு நுகர்வோர் மற்றும் மக்கள் உரிமை பாதுகாப்பு இயக்கம் அவர்களையும் வருக வருக என்று அன்போடு வரவேற்கின்றோம். முதல்ல இந்த தூய்மை பணியாளர்களுக்கு ஒன்று என்று சொன்னவனே நான் முன்னின்று அத்தனை உதவிகளையும் செய்வேன் என்று சபதம் எடுத்து அதற்கு முத்தாய்ப்பாக பணியாற்றிக் கொண்டிருக்கின்ற மரியாதைக்குரிய அன்பு சகோதரி டாக்டர் லயன் சோபியா பாத்திமா அவர்களுக்கு உங்கள் பலமான கரகோஷங்களை தர வேண்டும் என்று பணிவன்போடு அத்துணை மாவட்ட நிர்வாகிகள் சார்பாகவும் மாநில நிர்வாகிகள் சார்பாகவும் முதற்கண் வணக்கத்தினையும் வாழ்த்தினையும் அன்போடு தெரிவித்துக் கொள்ள மனிதநேயம் அனைவரிடம் இருக்கிறது. ஆனால் இன்னொருவர் நிலைமை என்ன என்பதை புரிந்து கொண்டு மற்றவர்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்ற அந்த எண்ணம் தான் நம்முடைய மனித நேயத்திற்கு ஒரு சிறந்த எடுத்துக்காட்டு என்பதை நான் பெருமையோடு தெரிவித்துக் கொள்கிறேன். ஏன்னா இங்க எங்க மூர்த்தி அண்ணா வந்திருக்கிறார், மதுரை மாவட்டம். அதே போல கும்பகோணத்திலிருந்து நம்ம ரமேஷ் வந்திருக்கிறார். பல்வேறு மாவட்டத்தில் இப்படி எங்களோடு பயணிக்கின்ற நிறைய பேர். தளபதி மனுஷர் கடலூர் மாவட்டத்தில் மிகப்பெரிய விழா எடுத்த பெருமைக்குரியவர். மேலும் மாநில நிர்வாகிகள், மாவட்ட நிர்வாகிகள், ஏன்னா பேரெல்லாம் குறித்த டைம் ஆகுது சார். நம்ம நலத்திட்ட உதவி வழங்குவதுதான் முக்கியமான குறிக்கோள். தொடர்ந்து ஒவ்வொரு மாவட்டத்திலும் இது போன்ற நிகழ்வுகள் நிச்சயமாக தொடரும். அந்த நிர்வாகிகளுக்கு பொறுப்புகள் தரப்பட்டிருக்கிறது. அவர்கள் எந்த வகையில் செயல்பட வேண்டும் என்பதுதான் நீங்கள் உங்கள் திறமையை காட்ட வேண்டும் என்று இந்த மதுரவாயல் பகுதியைச் சேர்ந்த அத்துணை சகோதரர்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றியை நிறைவு செய்ய கடமை.
குப்பைகளை வந்து அள்ளும்போது ஒரு நல்ல பணி ஒன்று செய்யறாங்க அவங்க. அதாவது குப்பைகளை பிரிப்பாங்க. மக்கள் வந்து பொறுப்பாக செய்யாத விஷயத்தை, அந்த விஷயங்களை வந்து சில பேர் வேறு விஷயங்களை அவங்க செய்யறாங்க. அதுல அந்த ஸ்கிராப்ஸ் எல்லாம் இருக்கும். அதை வந்து அவங்க ரீசைக்கிள் பேங்க் வந்து சேல் பண்ணுவாங்க. அது வந்து அவங்க அந்த பணத்தை அவங்க எடுத்துக்கிறதுக்கு அதிகாரம் கொடுத்துருக்காங்க, அவங்க எடுத்துக்கிட்டாங்க. அதுல இருந்து ஒரு 2 ரூபா 3 ரூபா 5 ரூபா உள்ள சேர்த்து வச்சு நீங்க சொன்ன மாதிரி அந்த இன்ஸ்டியூட் வந்து கேன்சர் இன்ஸ்டியூட் பேஷண்ட்டுக்கு வந்து ஹெல்ப் பண்ணாங்க. எனக்கே ரொம்ப சந்தோஷமா இருந்தது. அது மறுபடியும் வந்து அவங்க ஞாபகப்படுத்த அது நன்றி வந்து அவங்க தெரிவிக்கணும். ஸோ இந்த மாதிரியான மக்களுக்கு நீங்கள் இது போல இப்போ வரக்கூடிய மான்சூன் பீரியட்ல வந்து இந்த சேஃப்டியா ஒர்க் பண்றதுக்காக பூட்ஸ் தரத்துக்காக வந்து இந்த இயக்கம் சார்பாக வந்து கொடுத்துருக்காங்க. என்னுடைய கோரிக்கை என்னன்னா, கொடுக்கக்கூடிய அந்த பூட்ஸ் எல்லாம் வந்து சரியாக போட்டுட்டு உங்களுடைய சேஃப்டி ஐட்டம்ஸ் எல்லாமே வந்து என்னுடைய டீம் ஒர்க்கர்ஸ் ஸ்டாஃப் எல்லாருமே எல்லாருமே வந்து தரமாக போட்டுட்டு வேலை செய்யணும். உங்க சேஃப்டி
கை தட்டி கொண்டிருக்கும் உங்களுக்கும் எங்களுடைய முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். உதவி அப்படிலாம் பேச நாங்க வரல. ஏன்னா எனக்கு தெரிஞ்சு இங்க மிகப்பெரிய ஜாம்பவான்கள்லாம் இருக்காங்க, நீதி அரசர்லாம் இருக்காங்க. ஆனா எனக்கு தெரிஞ்சு இந்த உதவியா மென்ஷன் பண்றது கூட எனக்கு விருப்பம் இல்லை. ஏன் அப்படின்னா இப்ப சார் சொன்ன ஒரு வார்த்தை, கேன்சர் இன்ஸ்டிடியூட்க்கு உங்களுடைய சம்பளத்துல இருந்து வருவாயில இருந்து ஒரு பகுதி நீங்க கொடுக்கறதா சொன்னாங்க. அப்ப நாங்க என்ன எனக்கு தெரியல, நாங்க என்ன பண்ணிட்டோம்னு எங்களுக்கு தெரியல. அப்படி பார்க்கும்போது இந்த விஷயங்களை நாங்க உதவி சொல்றதுக்காக நான் இங்க வரல. அப்படிதான் எழுதி வந்தேன். ஆனா வச்சுட்டேன், பேப்பரை கீழே வச்சுட்டேன் நான். இல்ல அது கிடையாது, நம்ம பேச வேண்டியது அப்படின்னு நான் கீழே வச்சுட்டேன் நான். ஸோ எப்படி நீங்க உங்களுடைய சிறப்பு, நீங்க உட்கார்ந்துருக்கீங்களா, எல்லாரும் காலை கூப்பிட்டு ஒரு நிமிஷம் நின்று உட்காருங்களேன், ஒரு நிமிஷம் நீங்க நின்று உட்காருங்க. சொல்றேன்.
உங்களுடைய இனிய மதிய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த திருவள்ளூர் மாவட்டம் மதுரவாயல் பகுதியில் தமிழ்நாடு நுகர்வோர் மற்றும் மக்கள் உரிமை பாதுகாப்பு இயக்கத்தின் 5ஆம் ஆண்டு நிறைவை ஒட்டி இந்த மிக சிறப்பான சிறப்புமிக்க வரலாற்று மிக்க இந்த நலத்திட்ட உதவி இன்று நடைபெறுகிறது. இதுல ஒரு சின்ன இது என்னன்னா, உங்களுக்கு எல்லாம் சாப்பாடு போடலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஐடியா இருந்துச்சு. வேலையெல்லாம் ஒவ்வொரு டைம்ல ஒருத்தர் வருவாங்க, கரெக்டான டைம்க்கு வராது. அதனால உங்க மேனேஜர் சொல்லிட்டாரு, இந்த புடவை வேட்டி இந்த மாதிரி இதெல்லாம் வேண்டாம், அவங்களுக்கு உதவும்படியா, அந்த புரியவங்க உதவும்படியா இதை மாதிரி கொடுக்கலாம்னு பேசிக்கிட்டதுனால நானும் அதுக்கு ஒத்துக்கிட்டேன். இது சொன்னோடனே நான் சொன்னது நீதி அரசர்கிட்ட முதல் நேரா போய் இந்த மாதிரி உங்க அப்பாயின்மெண்ட் வேணும், இந்த மாதிரி நலத்திட்டங்கள் உடனே சொல்லிட்டாரு. அவர் என்ன என்னைக்கு சொல்லிட்டார், போன மாசமே இது கிட்டத்தட்ட 2 மாசமா அந்த நிகழ்வு இந்த ஏற்பாடு நடந்து கொண்டிருக்கிறது. அதனால இன்னைக்கு உங்களுக்கு கிடைக்கக்கூடிய இந்த சாதாரண கம்ப்யூட்டர் ஒரு சிறியதுதான். இனி வருங்காலத்தில் உங்களுக்கு மிகப்பெரிய உதவி செய்ய நாங்கள் இருக்கிறோம். உங்களுக்காக நான், உங்களால் நான் என்ற ஏற்பாடுகளில் இந்த விழா நடைபெறுகிறது. இதுல இந்த தமிழ்நாடு நுகர்வோர் மற்றும் மக்கள் உரிமை பாதுகாப்பு இயக்கம் ஜாதி, மதம், இனம், மொழி, அரசியலுக்கு அப்பாற்பட்ட ஒரு இயக்கம். அதனால்தான் இதுல எந்த ஜாதியா இருக்கலாம், எந்த மதமா இருக்கலாம், எந்த அரசியல் கட்சியில இருந்தாலும் இருக்கலாம், அதை பத்தி சம்பந்தம் இல்லை. அதனால்தான் கவர்மெண்ட், அரசாங்கம் நமக்கு மிகப்பெரிய முக்கியத்துவம் நமக்கு கொடுக்கிறது. அதனால எப்ப வேணாலும் உங்க பகுதியினுடைய நிர்வாகிகளை தொடர்பு கொண்டா உங்களுக்கு என்னென்ன உதவி வேணுமோ அதான் நாங்கள் செய்ய தயாராக இருக்கோம்.
தமிழ்நாடு நுகர்வோர் மற்றும் மக்கள் உரிமை பாதுகாப்பு இயக்கத்தின் திருவள்ளூர் மாவட்ட மதுரவாயல் பகுதியில் இன்று தூய்மை பணியாளருக்கு மிக சிறப்பான வரலாற்று சிறப்புமிக்க ஒரு நிகழ்வு இன்று நடைபெற்றது. பொதுவாக அவர்களுக்கு சாப்பாடு போடாமல், துணி மணிகள் எடுத்துக் கொடுக்காமல், அவர்களுடைய பாதுகாப்பை கருதி அவங்களுடைய காலணிகள் இன்றைக்கு வழங்கப்பட்ட இயக்கத்தின் சார்பாக அந்த இயக்கத்தில் இந்த எங்கள் நிகழ்வில் மாண்புமிகு நீதியரசர் துரைச்சங்கர் அவர்கள் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டார்கள். மற்றும் உயர் திரு சிவகுமார் ICLR மத்திய அரசு அதிகாரி அவர்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தார்கள். மேலும் இது விஷயமாக 2 மாதங்களுக்கு முன்பாக மாநகராட்சி ஆணையர் அவர்களிடம் நாங்கள் அனுமதி பெற்றுள்ளோம். மேலும் மாநகராட்சி அதிகாரி அவர்களுக்கும் என்னுடைய நன்றியையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி. இன்றைக்கு சுமார் 250 பேருக்கு இன்னைக்கு நலத்திட்ட உதவி வழங்கப்பட்டுள்ளது. இது மேலும் அனைத்து பகுதியிலும் இதே போன்று நலத்திட்ட உதவிகள் வழங்கப்படும். சென்னை மாவட்டத்தை பொறுத்தவரை அனைத்து பகுதியிலும் எங்க இயக்க உறுப்பினர்கள் நிறைய நிறைய செயல்பாட்டு போல இருக்கிறாங்க. அந்தந்த பகுதி உறுப்பினர்களை வைத்து இது மிகப்பெரிய சிறப்பு திட்டமா நாங்கள் கொண்டு வரப்போறோம். தூய்மை பணியாளர்களை நாங்க முன்னிலைப்படுத்துறோம். ஏன்னா அவங்க தான் இந்த சென்னை மாநகரை முக்கியமா தூய்மைப்படுத்துறது. அவங்களுக்கு முக்கியம் கொடுத்தா நம்மளும் அதுல முக்கியம் அடைவோம். நன்றி, வணக்கம். டாக்டர் என் புண்ணியமூர்த்தி, தலைவர், தமிழ்நாடு நுகர்வோர் மற்றும் மக்கள் உரிமை பாதுகாப்பு இயக்கம், சென்னை.